சட்ட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் களத்தில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இங்கே அதுபோன்று எது எந்த ஓட்டுகளையும் வாக்குகளையும் நீக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமை என்று நினைக்கிறோம். அதை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
இப்போ தமிழகத்திலையும் வாக்காளர் பட்டியலில் அந்த குளறுபடி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டீங்க. என்ன மாதிரியான குளறுபடியெல்லாம் வர வாய்ப்பு இருக்கு? அவங்க என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்றாங்கன்னு திமுக நினைக்கிறேன்.
அதாவது அந்த சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எல்லா வாக்காளரும் ஒவ்வொரு வாக்காளரும் ஒரு படிவத்தை நிரப்பி தர வேண்டும். அப்பதான் அவர் வாக்காளர் ஆக முடியும். இரண்டாவது, உங்களுடைய பெயர் இரண்டாயிரத்தி மூணு வாக்காளர் பட்டியலில் இருந்ததுன்னா நீங்கள் வெறும் படிவத்தை மட்டும் பூர்த்தி செய்து தந்தால் போதும். அவருடைய குழந்தைகள் அந்த வாக்காளர் பட்டியலுடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து படிவத்தை நிரப்பி தந்தால் போதும். அப்படி இல்லாதவர்கள் அனைவரும் இருப்பிடச் சான்றிதழையும் பிறப்பு சான்றிதழையும் தர வேண்டும். இது எத்தனை மக்கள் கிட்ட இருக்கும், எத்தனை சாதாரண மக்கள் கிட்ட இருக்கும், அடித்தட்டு மக்கள் கிட்ட இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ஒன்று. இரண்டு, இறந்த வாக்காளர்களை நீக்குவது, இரட்டை பதிவு கொண்ட வாக்காளர்களை நீக்குவது, இடம்பெயர்ந்த வாக்காளர்களை நீக்குவது அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாகநிலை அலுவலர் பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அந்த அலுவலர் தான் போய் வீடு வீடா பார்க்க போறார். அவர்கள் முறையாக அந்த பணியை செய்வதில்லை என்பதுதான் இந்திய கூட்டணியுடைய மிகப்பெரிய புகார். வீடு வீடாக சென்று யாரார் இறந்திருக்கிறார்கள், யாரார் இரட்டை பதிவு வாக்கு வைத்திருக்கிறார்கள் என்ற எனுமரேஷன் கணக்கீடை ஒழுங்காக எடுக்குவதில்லை. எனவேதான் இத்தனை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார். இந்த பணி தமிழ்நாட்டில் நடக்கும்போது இது போன்ற முறைகேடுகள் நடக்கக்கூடாது. வீடு வீடாக சென்று பார்ப்பதென்றால் பாகநிலை அலுவலர் உண்மையிலேயே வீடு வீடாக செல்ல வேண்டும். அதற்கான கணக்கீடுகளை எடுக்க வேண்டும். கணக்கீடுகளை அரசியல் கட்சிகளுடைய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடைய பாகநிலை முகவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களுடன் ஆலோசனை நடத்த வேண்டும். இதெல்லாம் நாங்க சொல்லல, இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துடைய கையேடில் இருக்கிறது. இந்த வழிமுறைகளை சரியாக பின்பற்ற வேண்டும். அப்படி பின்பற்றாமல் நடந்ததுதான் பீகார் வாக்காளர் திருத்த பட்டியல். அதுபோன்று தமிழகத்தில் நடந்துவிடக்கூடாது, நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சார், இப்ப பீகார்ல வந்து எலெக்ஷன்ஸ் வந்து இன்னும் ஒரு ஃபியூ மந்த்ஸ் தான் இருக்கு. இப்போ கடைசி நேரத்தில் பண்ணாங்க. இப்ப நம்ம வந்து கண்டிப்பா தமிழ்நாட்டிலையும் பண்ண போறோம்னு சொல்றாங்க. பட் ஆனா அது இயர்லியரா பண்ண சொல்லி நீங்க எதுவும் கேட்டிருக்கீங்களா?
நிச்சயமாக நாங்க கேட்டிருந்தப்ப தலைவர் அவருடைய வழிகாட்டுதல எம்பிக்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை சந்தித்த போது நாங்கள் குறிப்பாக இதைத்தான் கேட்டோம். பீகாரில் இருக்கக்கூடிய ஏழு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் வாக்காளர்களும் வெறும் முப்பதே நாட்களில் நான் குறிப்பிட்ட அந்த எனுமரேஷன் ஃபார்மை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்றார்கள்.
Humanly impossible. அதே போன்று தமிழகத்தில் நடத்தவில்லை என்றால் இங்கே இருக்கக்கூடிய ஆறு கோடி முப்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு மாதம் கொடுத்தால் போதாது. அவர்கள் உரிய ஆவணங்களை பெறுவதற்கும் படிவங்களை பூர்த்தி செய்வதற்கும் குறைந்தபட்சம் இரண்டு மாதங்கள் அவகாசம் வேண்டும் என்று கேட்டோம்.
சார், இவ்வளவு முறைகேடுகள் மூலியமா தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தேர்தல் ஆணையம் தமிழகத்துல நியாயமா நடத்தும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? அந்த நம்பிக்கை எப்படி?
அது உண்மையிலேயே சந்தேகத்துக்குரியதுதான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டரிலிருந்து தலைமை கழகம் வரை இதில் உறுதியாக களத்தில் இருந்து போராடுவதால் அந்த முறைகேடுகளை அனுமதிக்க மாட்டோம்.
சார், தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு கூட தேர்தல் ஆணையம் ஒரு ஸ்ட்ராங்கான நிலையில இருக்கு. இது பின்னோக்கம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
வரக்கூடிய எல்லா தேர்தலும் மனதில் வைத்துதான் அந்த ஸ்ட்ராங்கான ஒரு இது எடுக்கிறாங்க.
எலக்ட்ரிக்கல் ரோலை எலக்ட்ரல் ரோலை பியூரிஃபிகேஷனுக்காக ஒரு வழியா அதை சொல்றாங்க. என்ன
திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதுமே வாக்காளர் பட்டியல் சிறந்த முறையில் அமைக்கப்பட வேண்டும், உண்மையான வாக்காளர்களை சேர்த்திட வேண்டும், போலியான வாக்காளர்களை நீக்க வேண்டும், அது உண்மையான வாக்காளர் பட்டியலாக இருக்க வேண்டும் என்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய வாதமாக தங்களுடைய கோரிக்கையாக வைத்துக் கொண்டே இருக்கும். அது பிரச்சனை இல்லை. இறந்த வாக்காளர்களை நீக்க வேண்டும்ன்றதை நாங்களும் இப்ப கூட கேட்டிருக்கோம். அதே போல இரட்டை பதிவு வாக்காளர்களை நீக்க வேண்டும். ஆனால் நீக்கப்படுபவர்கள் உண்மையிலேயே இறந்தவர்களாக இருக்கலாம், இருக்கணும். நேற்று கூட உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் பீகாரில் இறந்ததாக நீக்கப்பட்ட இரண்டு வாக்காளர்களை உயிருடன் கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்தில் நிறுத்தினார். அது போன்ற முறைகேடுகள் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வாதம்.
சார், இன்னொன்று, இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை வந்து வாக்காளர் பட்டியலில் இணைச்சிருக்காங்க.
தேர்தல் ஆணையம்
தமிழகத்துல பெருமளவுல சேர்க்கப்பட்டதா செய்தி வருது. இது தொடர்பா அனைத்து கட்சி கூட்டத்தை தேர்தல் ஆணையம் உடனே கூட்டணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வந்து திமுக கூட்டணி இருக்க கட்சிகளை சொல்றாங்க. திமுக
அதாவது ஒரு நபர் வந்து ஒரு இடத்துல தான் வாக்காளராக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பது அடிப்படை உரிமை கிடையாது, அது சட்டப்படியான உரிமை. அதற்கு அவர் மூன்று அடிப்படை தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஒன்று, இந்திய குடிமகனாக இருக்கணும், பதினெட்டு வயது நிரம்பியவராக இருக்கணும், மூன்றாவது அந்த இடத்தில் சாதாரணமாக வசிப்பவராக இருக்கணும், ஆர்டினரி ரெசிடென்டா இருக்கணும். அந்த தகுதியுடையவர்களை யார் வேணாலும் இங்க வாக்காளர் ஆகலாம். ஆனால் யார் ஆர்டினரி ரெசிடென்ட் என்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. அதை ஒவ்வொரு வாக்காளரும், வெளியிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரும் தான் எப்போதுமே இங்கேதான் வசிக்கப் போகிறேன் என்பதை நிரூபிக்க வேண்டும். அவருடைய குடும்பம் வேறு மாநிலத்திலிருந்து அவர் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை இங்கிருந்து வந்துட்டு போறவராக இருந்தால் அவர் சாதாரணமாக குடியிருப்பவராக கருதப்பட மாட்டார். இதுதான் பிரச்சனை.
கான்ஸ்டியூஷன்ல வந்து ஆர்டினரி சிட்டிசன் டிக்ளரேஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப தமிழ்நாட்டுல என்ன டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தாதான் நீங்க வந்து எலக்ட்ரல் ரோல்ல சேர்த்தணும்னு நீங்க என்ன வச்சிருக்கீங்க? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டா அல்லது என்ன ஆதார் இருக்கணுமா? இல்ல நீங்க
அதாவது தேர்தல் ஆணையம் பதினோரு ஆவணங்களை பட்டியலிட்டிருக்கிறது.
அது பீகாருக்கு மட்டும்தான்
இல்ல, எல்லா இடத்துக்கும் அதான் பண்ணப்படுது. அந்த பதினோரு ஆவணங்கள் அவங்க சொல்லும் போதே இந்த பதினோரு ஆவணங்கள் மட்டுமல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்ற ஆவணங்களையும் நாங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் அட்டையை தவிர மற்ற எல்லாத்தையும் நாங்க கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க கொடுக்கக்கூடிய பட்டா பட்டா உத்தரவுகள், மற்ற அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட எல்லா அடையாள அட்டைகளையும் எடுத்துக்கலாம்.
தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து தன்னிச்சையான அமைப்பு, இதற்கும் மத்திய அரசுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. மேலும் தேர்தல் ஆணையம் நியாயமாக தான் நடந்திருக்கு. தேர்தலுக்கு முன்பே இந்த கேள்வியை கேட்காம கேட்கிறாங்க.
ரெண்டு விஷயம், இவிஎம் மிஷினை அறிமுகப்படுத்திய போது காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தப்ப இதே பாஜக தான் வந்து தேர்தல் ஆணையம் காங்கிரஸோட கைப்பாவையாக செயல்படுகிறதுன்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போட்டாங்க. இப்ப எப்படி மாறிச்சு? இவர்கள் மிக மோசமாக தேர்தல் ஆணையத்தை தங்களுடைய கையில் எடுத்துக்கொண்டு வாக்காளர் பட்டியலில் இவ்வளவு பெரிய மோசடியை செய்து, திரு ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை போல கர்நாடக மாநிலத்தில் துவங்கி மகாராஷ்டிரா மாநிலம், ஒரிசா மாநிலம், எல்லா மாநிலத்திலும் வாக்காளர் பட்டியலை முறையற்ற வகையில் திருத்தங்கள் செய்து வெற்றிகளை பெற்றிருக்காங்க.
சார், நீங்க பாஜக பத்தி சொல்றீங்க.
அதனால அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு அதிமுக வந்து திமுக தான் குளறுபடி செய்யுதுன்னு
அதற்கான எந்த ஆதாரத்தையும் அவங்களால தர முடியல, தந்தது இல்லை. ஏன்னா அவங்க சொல்றதுக்கான அடிப்படை ஆதாரங்கள் எதுவும் இல்லை. அது ஏற்கனவே அமைப்பு செயலாளர் அவர்கள் அதுக்கு உரிய பதிலை சொல்லிட்டாங்க.
சார். அவர் சொல்றாரு எல்ஓபி பேசும்போது ஆர்கே நகர்.
இல்லைங்க, அதுக்கு உரிய பதிலை ஏற்கனவே அமைப்பு செயலாளர் சொல்லிட்டாங்க.
சார், இப்ப ஆளுநர் நாளை மறுநாள் தேநீர் விருந்து கொடுக்குறாரு.
சார், இந்த ஆளுநருடைய தேநீர்
Sir, thank you.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.